அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தி அன்பும் உண்டாவதாக. முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு இன்னைக்கு நீதிக்காக போராடுறாங்க, ஒரு பெண்ணுக்காக போராடி தங்களுடைய வியாபாரமே பாதிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நீதிக்காகவும் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் முஸ்லிம்கள் மீது மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை இன்னைக்கு சில பேர் ஏத்திக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவப்பெயர் என்ன, அதை சார்ந்த விஷயங்களை தான் நம்ம சுருக்கமாக அறிய இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, கர்நாடகாவில் முனவல்லி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நோகாங்கிற ஒரு சகோதரி, இந்து மதத்தை சேர்ந்த சகோதரி, அவங்க படிக்கிறாங்க, எம்சிஏ படிக்கிறாங்க. அவங்க படிக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திலேயே, அந்த யூனிவர்சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஃபயாஸ்னு ஒருத்தன் படிக்கிறான். இவன் என்ன பண்றான்னு சொன்னா, அவங்கள காதலிச்சிருக்கிறான். அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவங்க காதலிச்சாங்களோ, அந்த விவரம் நம்மளுக்கு முழுவதுமா தெரியல. அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிஞ்ச உடனே இந்த அயோக்கியன் என்ன பண்றான்னா, அவங்கள குத்தி, கத்தியால ஏழு முறை குத்தி கொன்றுறான். இப்படி கொண்ட உடனே அந்த கர்நாடகாவில் ஹுப்ளி மாவட்டத்தில் உள்ள முனவல்லி இந்தங்கிற கிராமத்துல ரொம்ப பிரபலமா இந்த நியூஸ் பேசப்படுது, பேசணும் செய்வாங்க, அது நியாயமானது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பதற்காக முஸ்லிம்கள் இதற்காக போராடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க ஒரு பக்கம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, முஸ்லிம்கள் இந்த விஷயம் குறித்து இஸ்லாமிய வியாபாரி சங்கங்கள் இதுக்காக முழு அடைப்பு செய்து இதுக்கு நியாயம் வேணும், நியாயத்தை கொடுக்கணும் அப்படின்னு முஸ்லிம்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஃபயாசுங்களுடைய தகப்பன் சுபானி, அவங்க வந்து ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் மனைவியோட நான் பிரிஞ்சு வாழ்றேன், ஆறு வருஷமா எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஃபயாஸ் வந்து இந்த மாதிரி நோகாங்கிற அந்த பெண்மணியை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நான் எதிர்ப்பு தெரிவித்தேன், அது வந்து சரிப்பட்ட வராதுப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அதையும் மீறி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து என் மகளை மாதிரி நான் நோகாவை பார்க்கிறேன். இந்த இந்த கொடூரத்தை செஞ்ச ஃபயாஸை தூக்கிலிட வேண்டும் என்று முஸ்லிம் தகப்பனார் ஃபயாஸிற்கு எதிராக அவர் செய்யக்கூடிய தவறின் காரணமாக அவனுக்கு எதிராக இன்னைக்கு பேசி தூக்கிட வேண்டும் சொல்றாரு. கையை கூப்பி உயர்த்தி என்னை மன்னிச்சிருங்க, இது ஒரு கரும்புள்ளி ஆயிருச்சு, இது வேண்டுமென்றே நடக்கல அப்படி என்று சொல்லி சமூகத்து மத்தியில மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப ஃபயாஸுடைய தாயார் சொல்றாங்க, உண்மையிலேயே அந்த பெண்மணி பாதிக்கப்பட்டிருக்கிறா, உண்மையாக தான் பாதிக்கப்பட்டிருக்கிறா, அந்த பெண்மணியுடைய குடும்பங்கள் வந்து நல்ல முறையில் இருக்கணும், அவங்களுடைய மனசு வந்து திருப்தி படணும், என் மகனை தூக்கில கூட போடுன்னு சொல்லி ஃபயாஸினுடைய தாயார்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் அங்க இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள் அந்த விசமிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது லவ் ஜிகாத்து. என் முட்டா பசங்களா, லவ் ஜிகாத்துக்கு நீங்க முன்னாடி என்ன விளக்கம் சொன்னீங்க? அதாவது இந்து பெண்களை எல்லாம் முஸ்லிம்கள் கவர்ந்து இழுத்து அவங்களுடைய கொள்கை கொண்டு வர்றதுக்காக இந்த காதல் வலையில் சிக்க வைக்கிறார்கள் என்று சொன்னீங்க. அது இஸ்லாத்துல அனுமதியே இல்லை. திருமறை குரான் வந்து என்ன சொல்லி காட்டுதுன்னு சொன்னா, உங்களுடைய பார்வைகள் நீங்க தாழ்த்தி கொள்ளுங்க. ஆடவர்களுக்கு, ஆண்மகனுக்கு சொல்லுது, குல்லில் முஃமினீன யகத்து மின் அபுசாரிகும், உங்களுடைய பார்வைகளை நீங்க தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆன் வசனம் ஆண்களை நோக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்படி ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு லவ் ஜிகாத் உண்மையில கிடையாது, பொய். ஆனா மார்க்கத்திலும் இது அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லை, இஸ்லாத்திலும் இது அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த விசமிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யறாங்க. ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொடியை தூக்கி நீதிக்காக அவன் தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா இவங்க செய்யற ஆர்ப்பாட்டம் எதுக்காக? இது லவ் ஜிகாத்து, இது லவ் ஜிகாத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு செயலே கிடையாது, இப்படி ஒரு அம்சமே இஸ்லாத்துல கிடையாது. ஜிகாத்துங்கிற இந்த சொல் குரான்ல ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு வடிவங்களை சொல்லப்பட்டிருக்கு. சுருக்கமா சொல்வதா இருந்தா, கெட்டவர்களுக்கு எதிராக போடணும், கெட்டவர்களுக்கு எதிராக போராடணும், கெட்ட விஷயங்களுக்கு எதிராக போராடணும். கெட்டவர்கள் தீயவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிராக போராடணும், கெட்ட விஷயங்களுக்காக போராடணும். தம் மனதுக்கு எதிராக, இந்த மனதில் தோன்றக்கூடிய கெட்ட எண்ணங்களுக்கு எதிராக போராடுறது ஜிகாத் என்று இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை இவர்கள் மாற்றி இன்னைக்கு திரித்து இப்படிப்பட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த லவ் ஜிகாத் என்று இவங்க சொல்லக்கூடியது முழு பொய். ஆனா நீதிக்காக அவங்க போராடல. இப்ப முஸ்லீம்கள் எதுக்காக போராடுறாங்க? அங்கிருந்து முஸ்லீம் பையனா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கில போடு, கொல்லு அப்படின்னு போராடுறாங்க. ஆனா இவர் எதுக்காக போராடுறாங்க? முஸ்லீம்கள் மீது பழியை சுமத்துவதற்காக, முஸ்லீம்களை கெட்டவங்கன்னு காட்டுறதுக்காக வேண்டி. நம்ம அந்த அடிப்படையில் நாங்கள் இல்லை. இன்னைக்கு இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு மத்தியில கூட நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இல்லை ஏதாவது பழிகள் ஏற்பட்டா கூட அந்த சந்தர்ப்பத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்குதோ அதன் பக்கம் தான் முஸ்லீம்கள் நிற்பார்கள். ஏன்னா திருமறை குர்ஆன் வசனம் அப்படிதான் சொல்லி காட்டுது. நீதியாளருக்கு சாட்சியா மாறிடுங்க, எந்த கூட்டத்தார் மீது நீ கொண்டுள்ள வெறுப்பு உங்களை நீதியம் செய்யாமல் இருக்க தூண்ட வேணாம், நீதை செலுத்துங்க அப்படின்னு சொல்றனாலதான் முஸ்லீம்கள் நாளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தா கூட, ஏன் நடக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல, பாஜக அலுவலகத்தை தானே குண்டை போட்டுக்கிட்டு தாமேலே காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு பதவி வாங்குறதுக்காக இப்படி இந்த காரியத்தை செய்தேன்னு சொன்னவங்க நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. அப்ப இப்படி செஞ்சாலும் நாளைக்கு அவருக்குள்ள சண்டை வந்தாலும் யாரின் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்கள் பக்கம் தான் முஸ்லீம்கள் நிற்கிறாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் நிற்பது கூட அதுதான் காரணம். எது காரணம்? திருமறை குர்ஆன் வசனமும் நபி மொழியும் தான் ஒரு காரணமா இருக்கிறது. அப்ப இவங்க சொல்லக்கூடிய லவ் ஜிஹாத் என்பது இஸ்லாத்தில் இல்லை என்பதை புரிஞ்சு கொள்வதோடு சேர்த்து இந்த சந்தர்ப்பத்துல மக்கள், இந்து மக்களை சேர்ந்தவர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து யாரு பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு குரலாக இருந்து அவர்களுடைய குரலாக ஒலித்து நீதிக்காக நம்ம போராட வேண்டும். இதை தான் இஸ்லாமும் சொல்லுகிறது என்பதை இந்த சமயத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.